வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth. நாம் ஏறத்தாழ நாம் எட்நூறு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏறத்தாழ எட்நூறு கோடி மக்கள் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஒருவருத்துக்காக ஆரோக்கியத்துடன் வாழ தெரியுமா? ஒருவராவது ஆரோக்கியமா வாழ தெரியுமா? எப்படி ஆரோக்கியமா வாழ்றது? ஆரோக்கியத்துக்கு தனி படிப்பு இருக்கா? நாம நிறைய படிக்கிறோம், போராடுறோம், பொருளீட்டுறோம், அதில் சிறிய போராட்டம் பண்றோம், இன்பத்துக்காக போராடுறோம், திருமணம், குழந்தைகள், குட்டிகள் நிறைய போராடுறோம், வேலை வாய்ப்புக்காக போராடுறோம். இந்த போராட்டம்லாம் இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம் என்பது நோய்வாய்ப்படுகின்ற பொழுது அவன் கை கொள்கிற போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கு. அந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி சரி செய்வீங்க? அது கடைசியில் மிகப்பெரிய போராட்டம். நோய்வாய்ப்பட்டு போராடுவது மிகப்பெரிய போராட்டம். பல கோடி லட்சம் செலவு பண்ணுறீங்க. ஆனால் ஒரு கலையை கற்றுக்கொண்டால் அந்த போராட்டத்தில் எளிமையாக எப்படி வெல்லுவது? இதைத்தான் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக நமக்கு இந்த மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக நமக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த நீர் மருத்துவ முறை. திருவாளர் வெங்கடேசன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பொறியியல் கல்லூரி சேர்ந்தார். கையூட்டு வாங்கக்கூடாது என்பதற்காகவே வேலையிலிருந்து விலகி வளைகுடா நாட்டுக்கு சென்று பல விஷயங்களை படித்து பல கண்டுபிடி கண்டுபிடித்தார். பிறகு இந்தியா திரும்பி வந்து நாகப்பட்டினத்தில் உள்ள நாகப்பட்டினத்தில் உள்ள பாலிவளம் தொழில்நுட்ப கல்லூரியில் பேராசிரியராக சேர்ந்து பத்து ஆண்டுகள் பணிபுரிந்தார். பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். இயற்பியல், வேதியியல், உயிரியல் அனைத்தும் கண்டுபிடித்தார். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது தனக்கு ஏற்பட்ட உடல் நோயிலிருந்து தற்ப தற்கு உடல் நோய், கடுமையான நோயிலிருந்து பாதிக்கப்படுறார். கடுமையான சர்க்கரை நோய், உடல் பெருத்து போய்விட்டது. கடுமையான சர்க்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி, பல்வேறு பிரச்சனைகள், ஏராளமான ஒரு பத்து வகையான நோய்கள் இருந்தன. ரத்தம் கெட்டு போய்விட்டது, மரணிக்க மரணிக்கப் போகிறோம், இதிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்பதற்காக பதினைந்து வயதிலேயே சித்தர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். சித்தர்கள் வந்து ஏழாம் அறிவை பெற்றவர்கள்.
அவர்கள் தன்னுடைய பல கலைகளினாலும் யோக கலைகளினாலும் நீர்க்கலைகளாலும் நீர்க்கலைகளின் மூலமாகவும் அதிசயமான உடல் செயல்பாட்டை பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். உடலில் ஏற்படுகின்ற மாற்றத்தை அவர்கள் கண்டுபிடித்தான் வாதம், பித்தம், கபம் என்ற மிகப்பெரிய கண்டுபிடிப்பாகும். வாதம், பித்தம், கபம் என்ற கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தார். அது சித்த மருத்துவத்துக்கு அடிப்படையாக மாறிச்சு. ஆனால் நாம் அதை எப்படி எளிமையாக செய்வது? ஆங்கிலத்தில் இருக்கு, நான் ஆங்கிலத்தில் படிச்சு காட்டுறேன். This is evolution science. We are living we are living eight hundred eight hundred eight hundred crore people we are living in the earth. We are studying we are uh, we, we are studying the art of living without food by yogic method to space for space settlement. Uh, we are uh, we are fighting for the uh, we are fighting for the health. We are fighting for the daily. We are fighting for the lot of many problem. We have get some victories, but we have not get a victory for the health problem. You should have you should have some art for the health. I think I have I'm now I am trying to to catch the easy way for the health. There is a lot of problem in our life, but health problem is very, very important. Now I can try to give the brief summary for the water diet system. I am not an Englishman. If there any mistake in the grammar, please sorry, sorry, sorry for me, sorry for them, sorry for me. This is for English new people. The water diet system, Art of Living system is a new method for the English new people. Art of Living without food is old science for the Eastern science. Now I can try to explain in English for the short form. How to go to the water diet for the any Food habitation, food habitation people, any kind of who crossed, who crossed, who crossed fifteen years old, that people can try to the, the clinic technology. Now I am trying to brief history about the water system. After awaking, after awaking up the morning, after awaking up in the morning, drink water as a medicine, drink water as a medicine, drink water as a medicine. Keep some water, keep some water, keep some water in the stomach, keep some water in the stomach. Do this till ten o'clock or eleven o'clock. You feel yellow urine. You, you will feel yellow urine on the first day. The yellow will be bitter. The yellow will be bitter. The yellow will be bitter in the throat. The yellow will be bitter in the throat. Then chew some dates and peanuts. Then chew some dates and peanuts and swallow and drink as much water as you need. அதாவது இதை வந்து கா அந்த காலை எந்திரிச்ச உடனே பத்து மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க. அப்பொழுது இந்த பத்து மணி போல like ten o'clock the yellow urine will be expelled by the urine with bad odour. அதாவது மஞ்சள் வாடையோடு முதல் நாளே first day you can feel with bad odour. The urine will expel through urine. You can feel first day. முதல் நாளே நாற்றத்தோடு வெளியே போகிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். சரி, the time you chew some dates and peanuts, swallow and drink, swallow and uh, chew and swallow with a little uh, drink. That uh, poison will get down to the large canal and the rectum. Understand? First day. சரி, in the throat. Then chew some dates and peanuts and swallow and drink as much as water you need. Repeat the water practice. Repeat the water practice. திரும்ப திரும்ப நீங்க அந்த நீர் பயிற்சி பண்ணிட்டே வரணும். If you are hungry, நீங்கள் பசிக்கும் பொழுதும் கூட, if you are hungry, drink water again. நீங்கள் மீண்டும் மீண்டும் தண்ணீர் குடிச்சிட்டு வரணும். Even if you and are hungry, even if you are hungry, நீங்கள் பசிக்கும் பொழுது, Then you can practice water by eating normal water by eating. நீங்கள் if you if you if you are hungry, drink water again. Even if you are hungry இருந்தாலும் then you can practice water water by eating normal food or eat dates and peanuts and drink it. நீங்கள் சாதாரண உணவையோ அல்லது சில பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு, சில வேர்களோடு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நீங்கள் அந்த உணவை நீங்கள் முடித்துக்கொள்ள முடியும். புரிகிறதா? பசிக்கும், இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. பசித்தாலும் நீங்கள் பேரிச்சம்பழமோ அல்லது சாதாரண உணவை சாப்பிட்டுக் கொள்ளலாம். அவ்வளோதான். Then you are then you can practice water by eating normal food or eat dates and peanuts and take it and take it down. It should be cleansed. It should be cleansed. அந்த விஷம் கீழே வேக வைத்ததன் மூலமாக இறக்கி, வேக வைத்த காய்கறியின் மூலமாக அல்லது வந்து அந்த பழத்தின் மூலமாக இறக்கி விடப்பட வேண்டும். It should be done for one eighty days. இது வந்து நூற்றி எண்பது நாளுக்கு செய்யப்பட வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் அந்த பசி வருகின்ற பொழுது சிறிதளவு பழங்களை சாப்பிட்டோ அல்லது சாதாரண உணவை சாப்பிட்டு அந்த விஷயத்தை கீழே இறக்கப்பட வேணும், இறக்கி விடப்பட வேணும். இது நூற்றி எண்பது நாள் செய்யப்பட வேணும். அப்போ நீர் பயிற்சி செய்யணும். இடையிடையே ரெண்டு ஒரு பயிற்சி பண்ணி சாப்பிட்டு விஷயத்தை இறக்கி விடணும். நூற்றி எண்பது நாள் செய்யணும். படிப்படி படிப்படியாக step by step we extend this practice uh, until evening five o'clock. This is possible with your choice. This is possible. You, this is your choice. As you like. This is possible as you like. Uh, evening until uh, evening uh, five o'clock. That is a main concept for one eighty days. You must clean for one eighty days with a boiled vegetables with one chapati to avoid the concept. This is very, very important. சரி. So that the body will gradually relax. So that, so that the body will gradually relax. இது மெல்ல மெல்லையாக உங்கள் உடலை குறைக்க குறைக்கும். ரிலாக்ஸ் ஆகுதுன்னா தளர்ந்து உடம்புல இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சு, இந்த விஷமெல்லாம் கரைஞ்சு, கொழுப்பு விஷம், மருந்தில் ஏற்படுகிற கோளாறுகள். நீங்கள் சிறுநீர் பயிற்சி செய்கின்ற பொழுது when you when you when you when you can see the when you can see the uh, practice, when you uh, can see the uh, report on the blood report or urine report, that a blood report or urine report uh, Not correctly. Mm, you can see sometimes uh, sugar a problem, urine problem, sometimes blood problem, pressure problem. There is a lot of problem you can see, but uh, that problem will cured, will be cured. That problem will be cured by the this practice. Understand? அதாவது நீங்க சிறுநீரையும் அஹ், ரத்தத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தாறுமாறாக காட்டும். அதெல்லாம் அஹ், ரத்தத்தை அஹ், பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டும், ரத்தத்தை காட்டும், கொழுப்பை காட்டும், அதிகமாக இருக்க காட்டும். சிறுநீரில் வந்து அஹ், கழிவுகள் வெளியேறது, சக்கரைத்தன்மை தாறுமாறாக காட்டுறது இப்படிலாம் இருக்கும். சக்கரைத்தன்மை, ரத்த துளிகள், இன்னும் பல்வேறு பிரச்சனை காட்டும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் இது சரியாயிரும் இந்த ஒன்று நூற்றி எண்பது நாள் செய்கிறப்போ. சரி. At some time, at, at, at some point, the body weight will stop. At some point, the body weight will stop. அதாவது ஒன் எயிட்டி டேஸில் இந்த பாடி கிராஜுவலாக ரெடியூஸ் ஆகும். அப்புறம் at some at some point the body weight will stop losing as per its weight. அதாவது அஹ், இந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த கழிவுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பாடி எடை வந்து நிற்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கழிவு இருக்குதோ அந்த அளவுக்கு கழிவுகள் வெளியேறிட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு கழிவுகள் இருக்குதோ அந்த அளவுக்கு அஹ், கழிவுகள் வெளியேறிட்டு ஒரு கட்டத்து மேலே நின்றுடும். நான் பேசுறது கேட்குதுங்களா? ம். ஆ
ஐயா.
எங்க அங்கே மூஞ்சி காட்டுங்க. அஹ், முகத்தை அப்படியே போட்டு விடுங்க. ஆ சரி. So that the body will gradually relax. At some point, some uh, at some point the body weight will stop, losing as per its weight. Then it means that the body has become clean. அதாவது உங்கள் உடம்பு எப்பொழுது சுத்தமாய் நிற்கிறதோ அப்பொழுது உங்கள் உடம்பு நடுநிலை பெற்று விட்டது, சுத்தமான உடம்பு என்று பொருள். அதான் முக்கியமான விஷயம். அது ரொம்ப முக்கியமானது. இந்த இந்த பாடி வெயிட் will stop. சில நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், அட் சம் பாயிண்ட், குறிப்பிட்ட நேரத்தில் இந்த body weight will stop losing as per its weight. அது உடல் எடைக்கு தகுந்த மாதிரி குறைந்து வந்து நின்றோம். ரொம்ப முக்கியமானது. Then it it means that the body has become clean. Then it means that the body has become clean. Then one should eat two dates and fast for day to watch the weight. அப்படி நிலையான உடம்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மூணு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு தண்ணியில் நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வரணும். தண்ணியில் மட்டுமே, வேறு எதுவுமே சாப்பிடாம. அப்போ நீங்கள் எடை பார்க்கணும். உடல் எடை நீங்கள் குறையல அப்படின்னா கட்டாயம் உறுதிப்படுத்திக்கலாம். அதாவது ரொம்ப முக்கியம். உடல் எடை, உடல் எடை கருவி முக்கியம். ஆஹ் ரத்தத்தையும் சிறுநீரையும் சோதனை பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
இந்த நீரை வந்து மருந்தாக இருக்கிறது முக்கியம். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக செய்யணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் யாரும் செய்யக்கூடாது. நான் புத்தகம் வாங்கி படிச்சுட்டேன், நான் பத்து நாள் படித்தேன், இருபது நாள் படித்தேன், நான் பத்து நாளாக விட்டு விட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன், ஆறு மாதம் செஞ்சுட்டு இருக்கிறப்பெல்லாம் வந்து தூக்கி ஓரமாக வச்சுட்டு முறையாக குருகுலத்தில் சேர்ந்து படிக்கணும். இதுக்கான முறையான கட்டணம் இருக்குது, முறையான பயிற்சி இருக்குது, முறையாக மாத கட்டணம் இருக்குது. இது வந்து ஒரு ஆண்டு விட்டு விட்டு பயிற்சி செய்யணும். ஆர்வ கோளாறுல பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது தோல்வியில தான் முடியும், சொல்லித்தரக்கு ஆள் கிடையாது. அதனால முறையாக கட்டணம் கட்டி முறையாக தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மருத்துவராக வரலாம். ஏன்னா இதை தொழிலாக கொண்டுட்டு வரணுங்கிற ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். எதிர்காலத்தில் எல்லா தொழிலும் பிரச்சனைக்கு உண்டாகிற தொழிலாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு அற்புதமான தொழிலாக இருக்கும். நிலையான வேலைவாய்ப்பு, நிலையான சமாதானம், உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் அப்படிங்கிறது வெங்கடேஸ்வரனுடைய கண்டுபிடிப்பு. சரி, If you don't lose weight you should drink water as medicine. அதாவது நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நீங்கள் உடல் எடை குறையல அப்படின்னா நீங்கள் தண்ணீர் மட்டும் அருந்தி வரலாம். If you don't lose weight, நீங்கள் வந்து உடல் எடை குறையலன்னு வச்சுக்கோங்க, you should drink water as medicine. தண்ணீரை மருந்தாக குடிச்சு பார்க்கணும். சரியா? Medicine for two days. If you if you still don't lose weight, if you still don't, அப்போ உடல் எடை குறையல அப்படின்னா, if you still don't lose weight you should keep breathing. நீங்கள் அப்படியும் எடை குறையலைன்னா நீங்கள் காற்றையே சுவாசம் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து the time you keep very calm and keep rest in your bed or in your home. அதாவது நீங்கள் கடைசி நிலைக்கு வருகின்ற பொழுது உண்மையான சோதனை பண்ணுறதுக்கு சுவாசத்தை மட்டும் பண்ணணும்னு எந்த அலைச்சலும் இல்லாமல் உடம்பு என்ன பண்ணுதுன்னு பார்க்கறதுக்கு தான். முதல்ல உணவு இல்லாமல் இயங்குதான் அப்படின்னு பார்க்கறக்கா இது பரிசோதனை தான், சாதாரண விஷயம் இல்லை. சும்மா கண்டபடி அலைஞ்சிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஆணவத்தோடு தெரிஞ்சு இங்கே போட்டு எரிஞ்சிடும். நீங்கள் அலையிறப்போ உடம்பானது தண்ணீரை பயன்படுத்தும். You if you keep if you are wavering, if you are in hard work, the body automatically use the the body the body automatically uh, the body automatically will use the uh, uh, water, but you can't understand. Very very careful. அதாவது நீங்கள் கடுமையாக உடல் உழைப்பில் ஈடுபடுகின்ற பொழுது உடம்பானது அந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொண்டிருக்கும். நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆகையினால கவனமாக இருக்கணும். அதனால நீங்கள் இது வந்து கடைசி பயிற்சி. இந்த கடைசி பயிற்சினா பண்ணி பார்க்குறீங்க, இன்னைக்கு காற்றில் வாழ்ந்து பார்க்குறீங்க, இரண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு தண்ணீர் குடிச்சு பார்க்குறீங்க. இப்படி பார்க்குறப்ப இந்த உடம்பு கவனமாக இருக்கணும். ஆசிரியர் உத்தரவு இல்லாமல் யாரும் இது செய்யக்கூடாது. நிறைய பேர் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் தோல்வி அடைவாங்க. அதனால கவனமாக செய்யணும். You should keep you should keep breathing air even if you don't lose weight, you don't need to anything. அப்போது உடனடியே குறையல அப்படின்னா நீங்கள் எந்த பயிற்சியும் பண்ண தேவையில்லை.
If you continue to breathe water and air in in this way, அப்படி குறையலைன்னா நீ தொடர்ந்து காற்றை நீரை மருந்து நீ இந்த வழியில் போயிட்டே இருக்கலாம். There is a chance that old poison will come in the throat in ten days. இப்படி ஒரு இப்போ காற்றில் நீரில் பயிற்சி பண்ணீங்கன்னா அநேகமாக ஒரு பத்து நாளுக்குள்ள கடுமையான விஷம், கடுமையான கோழை வந்து இரைப்பில் வந்து தங்கி இருக்கும், தொண்டையில் வந்து கசப்பு உண்டாயிருக்கும், அந்த வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, if you uh, if you boil if you boil cabbage or unmedicated drumstick and squeeze it and drink uh, drink the juice, the poison will go down and the hunger and thirst will be calm. அதாவது அந்த பத்து நாள் ஆனதுக்கு அப்புறம் தொண்டையிலே வந்து கசப்பு வந்து படிச்சிருக்கும். அந்த அந்த கோலை வந்து some mucus will fill in the stomach until throat. அதாவது தொண்டையிலேருந்து இது வரைக்கும் வந்து சளி வந்து படிச்சிருக்கும். அப்போ வந்து you can feel the vomiting sensation. That time you eat boiled vegetable or boiled drumstick to get down the poison to the uh, small uh, big inter intestine and rectum. Understand? அப்போ பசியும் இதுவும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எல்லா நோயும் நீங்கிரும். சரிங்களா?
சரிங்க ஐயா.
வேற கேள்வி இருக்கா? ஆ, இதாங்க விஷயம். இன்னைக்கு யாரும் வரலையா எடுத்துக்குது. நேற்று பதிவு, ஆமாம், நேற்றும் சரியாக வரல எல்லாரும்.
ஆமாங்க ஐயா. எல்லாரும்
ம்.
ஓ!
இல்லை, அவர் வந்திருந்தாரு, பதிவு பண்ண முடியல. அந்த இதில் கொஞ்சம் கருவியில் கொஞ்சம் சின்ன கோளாறு. அப்புறம் உள்ள இடம் நிறைய நெ- இடம் ரொம்ப நிரம்பி போச்சு. அப்புறம் அதை அழிச்சிட்டு தான் பண்ண, இப்போ சரி பண்ணி பார்த்துட்டு இப்போ இப்போ பதிவாகுது. உள்ள நிறைய அதிகமாக பதிவாயிடுச்சு, அது வேற பதிவாகல.
ஓ!
வந்திருந்தாரு அவர், ரெண்டு இடம் வந்திருந்தாரு. நாலு மணிக்கு வந்திருந்தாரு. அப்புறம் நாலு மணிக்கு வந்துட்டு ஓடிட்டீங்களா எடுத்துறது நீங்கள்? ஆ.
நான் வந்து பார்த்தேங்க ஐயா. சரி சரின்ட்டு அப்புறம் திரும்ப வந்துட்டேங்க.
மறுபடியும் அது கொஞ்சம் தகராறு பண்ணுச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு ப- பத்து நிமிஷம் பேசினேன். அப்புறம் இரவு வந்தார், இரவு எட்டு மணிக்கு வந்தார். நீங்கள் வரலையா தெரியுது இரவு எட்டு மணிக்கு. ம்.
நைட் இல்லைங்க. நைட் நான் வரலைங்க ஐயா.
இதுதான் விஷயம். மறுபடியும் நம்ம வந்து காலையில் ஆறு மணிக்கு பேசலாம். சரிங்களா? ம்.
நல்லது, நல்லதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
வாங்க வாங்க. நன்றி, வணக்கம் வணக்கம்.